ரெண்டே ரெண்டு வார்த்தை மாத்திரம் சொல்லி முடிக்கிறேன், நிறைய பேச வேண்டாம். காரணம் என்ன, நிறைய பேர் பேச வேண்டியது இருக்கு. இந்த இரு சிறுமிகளுக்கு தகுந்த நீதி கிடைக்கவில்லை என்றால் இன்று செங்கற்பட்டில் நடக்க வேண்டிய ஆர்ப்பாட்டம் நீதி கிடைக்கும் வரை நெல்லை மாவட்டத்தில் நடைபெறும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கு
கொடி கொஞ்சம் நவுருங்க, திரும்பி வாங்க. கொடி கொஞ்சம் நவுருப்பா, நவுரு.
காந்தி வழியிலும் போராட தெரியும், சுபாஷ் சந்திரபோஸ் வழியிலும் போராட தெரியும்.
பஸ்ஸில் போகிறவங்களாம் மறைக்கும்.
ஆனால் நாங்கள் ஆயுதம் ஏந்த வேண்டாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம்.
ஓரம் கொண்டு வாங்க.
இன்றைக்கு ஒவ்வொரு சமுதாயத்திலும் ஒவ்வொரு கட்டமைப்பும் ஒவ்வொரு பாதுகாப்புக்காக தயார் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எங்களுக்கு எதையும் யாரும் தயார் பண்ண வேண்டாம், நாங்களே தயாராகி கொண்டு இருக்கிறோம். ஆகையால் இந்த பிரியங்கா மற்றும் செண்பகவல்லியினுடைய குடும்பத்திற்கு தகுந்த நியாயமும் தகுந்த நீதியும் கொடுத்து அவங்களுக்கு நிவாரண நிதியும் கொடுக்க வேண்டும் என்று இந்த குறிஞ்சியர் சமூக நீதி பேரவை தமிழ்நாடு பேரவையின் சார்பாக கண்டன பதிவை பதிவிடுகிறோம். வணக்கம். நன்றி.